வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ எலுமிச்சம் பழம் நமக்கு அடிக்கடி குறைந்த விலையிலே அதிகளவு கிடைக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. ஸோ விலை குறைந்திருக்கு அப்படின்றதுக்காக இந்த பதிவு கிடையாது. விலை குறைந்திருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள், அது தரக்கூடிய மருத்துவ நன்மைகளுக்கு எந்த குறைவுமே கிடையாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எலுமிச்சம் பழத்தில் உயர்தர ஊட்டச்சத்துக்களாக இருக்கக்கூடிய கால்சியம், பொட்டாசியம், நார்சத்து, விட்டமின் ஏ, இரும்புச்சத்து போன்ற பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இவை அனைத்தும் ஒன்று சேரணும் அப்படின்னா நம்ம தினமும் ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக குடிச்சோம் அப்படின்னா இந்த நன்மைகள் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம தினமும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக குடிச்சோம் அப்படின்னா பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நம்மளால வந்து குறைக்க முடியும். ஸோ ரத்த அழுத்தம் அப்படின்னா முதல்ல என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம் உடல் நரம்புகளில் இறுக்கங்கள் காணப்படும் பொழுது அந்த இறுக்கங்கள் மூலம் மூலமாக ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு நம்மளுடைய நரம்புகள் வழியாக பாயாது. ஸோ இதனால நமக்கு வந்து பார்த்தோம்னா ரத்த அழுத்த பிரச்சனை ஏற்படும், மயக்கம், தலைவலி, உடல் சோர்வெல்லாம் இருக்கும். நீங்கள் தினமும் எலுமிச்சை சாறு பருகி வந்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணி ரத்த ஓட்டத்தை போதுமான அளவுக்கு நமக்கு வந்து கொடுக்குங்க. இதனால உடல் நரம்புகள் உங்களுக்கு தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் பாயும். குறிப்பாக மூளை மற்றும் நரம்புகள்லாம் வெகுவாக தூண்டப்படும். சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலையுமே நம்ம வந்து பெற ஆரம்பிப்போம். பிபி ப்ராப்ளம் கரெக்டாக நமக்கு லெவலில் இருந்தால் தான் இதயமும் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இப்போ பிபி ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கும் போதுமான அளவுக்கு போகலை அப்படின்னா மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இந்த மாதிரி பக்க விளைவுகளும் நமக்கு ஏற்படலாம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பிபி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்து உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை வந்து குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தினமும் காலையில் எலுமிச்சை சாற்றோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதால தான் உங்களுடைய உடல் எடை மேலும் மேலும் அதிகரிச்சுட்டே போகுது. இப்போ லெமன் ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது குறைந்த கலோரி கொண்டது, நீர் சத்தும் நார் சத்தும் கொண்டது. இது நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதே இது பசியை உங்களுக்கு ஓரளவு கட்டுப்படுத்தி ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றிடும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடுங்க. இப்போ கொலஸ்ட்ரால்ஸ் எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிடுறதால எரிச்சிடும். தொப்பை தேவையில்லாத கொழுப்புகள்லாம் எரிக்கப்பட்டு கட்டுக்கோப்பான உடலமைப்பை நீங்கள் பெறணும் அப்படின்னா உடனே வந்து பாசிபிலிட்டி அதுக்கு சான்சஸ் வந்து நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்து அந்த டயட்டை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். தொண்டை வலி சரியாகுவதற்கு நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம்.
முதல்ல தொண்டை வலி ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நுண்ணுயிர் தொற்றுகள், அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் தான். அந்த இன்ஃபெக்ஷன்ஸு, பூஞ்சை தொற்று இதெல்லாம் நம்ம நீக்கணும் அப்படின்னாலே அங்கே வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி, ஒரு ஹை ஆன்டிபயோட்டிக் வந்து நம்ம அங்கே வந்து இது பண்ணணுங்க, அங்கே செலுத்தணும். அப்போ நாம என்ன பண்ணணும், லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி. ஸோ இப்போ நீங்கள் வந்து லெமன் ஜூஸால் வாய் கொப்பளிப்பதன் மூலமாகவே உங்களுடைய தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளுக்கு நீங்கள் தீர்வு பெறலாம். தொண்டை புண் கூட உங்களுக்கு வந்து ஏற்படாது. அந்த கிருமி தொற்றுகள் லெமன் ஜூஸ் அந்த டிராப் படும்போதே அந்த ஆன்டிபயோட்டிக் எல்லாம் என்ன பண்ணணும்னா அந்த கிருமி தொற்றுகளை உங்களுக்கு அகற்றிட்டு தொண்டை வலி சரியாகுவதற்கு உதவி செய்யும். ரத்த கொதிப்பு குறைந்து போவதற்கு லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னன்னு கேட்டீங்கன்னா அது ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் நம்முடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு நமக்கு வந்து ஓய்வளிக்குங்க. ஸோ லெமன் ஜூஸ் வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த மன அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். நம்முடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து நமக்கு தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய வைக்கிறதன் மூலமாக அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு மனம் அமைதி அடைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அதெல்லாமே உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. சுறுசுறுப்பாக நீங்கள் மீண்டும் செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நீங்கள் எல்லாம் ஒர்க் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த சோர்வாக உடல் இருக்குன்னா உடனே நீங்கள் ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுங்களேன் சரியாயிடுவீங்க, சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அதனால தான் அந்த ரத்த கொதிப்பெல்லாம் குறையிறதுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் குறைஞ்சி நம்ம ஆரோக்கியமாக செயல்படணும்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் வந்து செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லைன்னு வச்சுக்கங்களேன், உடலில் பல வகையான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். எனவே தினமும் லெமன் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே வெளியே கொண்டு வந்துறதால செரிமான பிரச்சனை நமக்கு வந்து இல்லாமல் போயிடுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நம்முடைய குடல்களிலிருந்து நமக்கு வந்து வெளியேற்றப்பட்டுவிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி உங்களுக்கு குணமாகிட்டு எலும்புகள் பலம் பெறணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். தினமும் நீங்கள் ஒரே ஒரு எலுமிச்சையை பிழிந்து ஜூஸாக குடிக்கும் போது உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனைகள் நீங்கள் விடுபடுவீங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பை வலுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் லெமன் ஜூஸில் வந்து இருக்குங்க. ஸோ அதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான தொந்தரவுகளும் இல்லாமல் பெண்களெல்லாம் முப்பது வயதுக்கு அப்புறமும் ஆண்களெல்லாம் நாற்பது வயதுக்கு அப்புறமும் கூட எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வந்து உட்படாமல் அவங்களுடைய எலும்புகளை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். கட்டுக்கோப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பேலன்ஸ் தடுமாறாத ஒரு எலும்பு அமைப்பு அவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. பிஹெச் அளவுகள் கரெக்டான லெவலில் இருக்கிறதுக்கு, அதில் ஏதாவது ப்ராப்ளம் ஏற்படுதுன்னா அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு, ப்ராப்ளம் ஏற்படாமல் முன்னாடி தடுக்கிறதுக்கெல்லாம் லெமன் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஸோ உடலில் வந்து அமில பண்புகள் அதிகரிக்கும் பொழுது நமக்கு உடல்நல குறைவு ஏற்படும். ஸோ இதை க்யூர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். அந்த எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் வந்து இந்த உடல்நல குறைவை உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிவிடுங்க. ஸோ எந்த ப்ராப்ளமுமே உங்களுக்கு அந்த பிஹெச் அளவில் எந்த பிரச்சனையுமே ஏற்படாது.
கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வந்து அழிக்குதுங்க. இதனால கல்லீரல் வந்து உங்களுக்கு சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விரைவில் நீங்கள் வந்து தீர்வு காண இயலும். நம் உடல் உறுப்புகளிலேயே கல்லீரல் வந்து ஒரு அதிசயமான உறுப்பு. ஏன்னா அதனுடைய புண்கள், அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், அதே போல் அதில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாத்தையுமே தானாக வெளியேற்றிட்டு செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டு தன்னை தானே புதுப்பித்துக் கொண்டு ஆரோக்கியமாக மீண்டும் மீண்டும் இயங்கக்கூடிய உறுப்பாக கல்லீரல் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட கல்லீரல் வந்து எப்போ பிரச்சனைக்குள்ளாகுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய நான்வெஜ் ஃபுட்ஸ் தொடர்ந்து அதிகமாக அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறது, தினந்தோறும் சாப்பிட்றது நான்வெஜ் எல்லாமே, அப்புறம் மது அருந்தக்கூடிய பழக்கமெல்லாம் இருக்குன்னா உங்களுக்கு கல்லீரலுடைய செயல்பாடுகளில் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படும். தீவிர கல்லீரல் அழற்சி நோயெல்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி கொழுப்புகளை வந்து உங்களுக்கு நீக்கி நீங்கள் ஆரோக்கியமாக கல்லீரலை வந்து பராமரிக்கணும்னா லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாங்க. இப்போ மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு காரணமே நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதால தான். இப்போ மலச்சிக்கல் பிரச்சனையில் அவதிப்படுபவர்கள் லெமன் ஜூஸ் வந்து தினமும் நீங்கள் பருகி வந்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு எலுமிச்சம் பழத்தை நீங்கள் பிழிஞ்சு ஜூஸாக நீங்கள் தினமும் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா செரிமானம் உங்களுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி அதனால உங்களுக்கு எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், உங்களுக்கு இந்த வயிற்று உப்புசம் ஏற்படுவது என எதுவுமே இருக்காது. முக்கியமாக மலச்சிக்கல் உங்களுக்கு இருக்காதுங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் ரிமூவ் அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடணும்னா லெமன் ஜூஸ் வந்து தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். தினமும் நீங்கள் ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை நீங்கள் பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துகிட்டு இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த உயிர் சத்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தும், அதாவது இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளும் நம்மால் வராமல் தடுக்க முடியுங்க. ஸோ அப்போ நமக்கும் எந்த நோயும் இருக்காது, புதுசாக எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. ஒட்டுமொத்தமாக அந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் இம்யூன் சிஸ்டத்தையும் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதால எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் நலமோடு நம்ம இருக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து தினமும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துட்டு இருக்குங்க. அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை கிடைக்க பெறும், நலமும் நீங்கள் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.